Hello friends, The Taking அப்படின்னு சொல்லிட்டு ஒரு effect. This trick created by Peter Duffy and Aldo Colombini. So இதில் சம் கார்ட்ஸ் இருக்குது, ஆல்டர்னேட்டிவாக இருக்குது. Red black red black red பிளாக்னு alternative கார்ட்ஸாக இருக்குது. ஸோ அதோட ஃபேஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாங்க் ஃபேஸஸ் தான். எல்லாமே red black red black red black red black ஆல்டர்னேட்டிவாக வச்சுருக்குறோம். So one two three four five six seven eight எட்டு கார்டு ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸ்ட்டை கொடுக்குறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு கார்டு அனதர் ஒன் ஸ்பெக்டேட்டர்ஸ்ட்டை கொடுக்குறோம். ஸோ ரெண்டு ஸ்பெக்டேட்டரும் நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க, நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த கார்டும் நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க, ஃப்ரீயாக ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க. Here I have a prediction. இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருக்கிறேன், அது என்னன்னு நம்ம பார்ப்போம். ஸோ ரெண்டு ஸ்பெக்டேட்டர்ஸ்டையும் ஆளுக்கு ஒரு பேக் கையில் கொடுத்துட்றோம். அவங்க இதிலேருந்து எந்த கார்டுனாலும் எடுத்து வைக்கலாம். இது ஒரு ஸ்பெக்டேட்டரோட கார்டு, இன்னொரு ஸ்பெக்டேட்டர் ஒரு கார்டு எடுத்து இது மேலே வைக்கிறாரு. ஸோ இதிலேருந்து ஒரு கார்டு ரேண்டமாக ஸ்பெக்டேட்டர் எடுக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி ரேண்டமாக எடுக்கிறாங்க. ஸோ அனதர் ஒன் கார்டு ரேண்டமாக தான் செலக்ட் பண்ணுறோம் கம்ப்ளீட்டாக. ஸோ இதுலேருந்து ஒரு கார்டு எடுத்து வைக்கிறாங்க, அனதர் ஒன் கார்டு, இதுலேருந்து ஒரு கார்டு, அனதர் ஒன் கார்டு, இதுலேருந்து ஒரு கார்டு, அனதர் ஒன் கார்டு, இதுலேருந்து ஒரு card, another one card, another one card. So இதில் வந்து எட்டு பேராக இருக்குது கார்ட்ஸு. ஸோ கம்ப்ளீட்டாக ரேண்டமாக எடுத்து வச்சுருக்குறாங்க. கம்ப்ளீட்டாக ரேண்டமாக எட்டு பேர் எடுத்து வச்சுருக்கு. So here I have a prediction சொன்னேன். ஸோ என்னுடைய ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்ப்போம். Only three pairs will match. இது என்னுடைய ப்ரிடிக்ஷன்.
So not match, not match, not match, match, not match, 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 not match. So என்னுடைய ப்ரிடிக்ஷன் கரெக்ட் ஆயிடுச்சு. Only three pairs will match. Three pair மட்டும் தான் இங்கே மேட்ச் ஆகிருக்குது. So I have another one prediction here. The three pairs will be red. Yes, all are red cards.